வணக்கங்க, என்னுடைய பெயர் வந்து மகாலட்சுமி. நான் வந்து ஒரு ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணீர் பந்தம் பாளையத்தில் வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம் போட்டிருக்காங்க.
வீடு தேடி அரசாங்கம் வருது.
இப்போ நம்ம ஒரு முகாமுக்கு மனு கொடுக்க போகிறதா ரொம்ப ஒரு அலக்களிப்பாக இருக்குங்க. ஆனால் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த முகாம் உண்மையிலே வந்து மக்களுக்கு நல்ல ஒரு வசதியை ஏற்படுத்தியிருக்காங்க.
எல்லா குறைகளையும் தீர்க்க
எங்களுக்கு என்ன தேவைக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நாங்கள் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நரிப்பள்ளத்தில் வந்து வீடு வாங்கியிருக்கோம். அதுக்கு தனி பட்டாவாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
உங்களோட சேர்ந்து
இதுக்கு முன்னாடி நிறைய டைம் போயிருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து நிறைய இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த முகாமில் உங்களுக்கான தீர்வு நாற்பத்தஞ்சு நாளில் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நம்பிக்கையில் இப்போ நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம்.
கிராமம்
இதை பார்த்து இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்கவுங்க தனித்தனி தேவைகளுக்காக இங்கே வந்திருக்காங்க.
குறையெல்லாம் சொன்னது போதும்.
வெயில நின்று கொடுத்துருந்த ஒரு காலம் போய் எங்களுக்குன்னே ஒரு தனி மண்டபத்தை அமைச்சு யார் யாருக்கு என்னென்ன தேவைகளோ, இப்போ வந்து எல்லாருக்கும் ஆதார் கார்டில் பெயர் மாற்றம் வேணா அதுக்கு தனி பிரிவு வச்சுருக்காங்க, பட்டா வாங்குறதுக்குன்னு தனி பிரிவு வச்சுருக்காங்க, மருத்துவ முகாம் வச்சுருக்காங்க, புதிய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறத அதுக்கு எங்கள் எங்கெங்க நம்ம தனித்தனியாக போய் ஒரு தேவைகளை பூர்த்தி செய்வோமோ இங்கே இருந்து எல்லாமே ஒட்டு மொத்தமாக ஒரே இடத்துல நல்லது ஒரு ஒரு முகாம் வந்து அமைத்து வச்சுருக்காங்க.
உங்களுடன் ஸ்டாலின்.
படிக்காத பாமரர்கள் வந்தால் கூட அவங்களுக்கு இந்த இடத்துக்கு போங்க, உங்களுக்கு இந்த இது கிடைக்கும் அப்படின்னு தெளிவான முறையில் வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த முகாம் இங்கே இருக்க மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
உங்களுடன் ஸ்டாலின். இது வெயிட்டான திட்டம்.